அக்கா கூட பேசிக்கிட்டு இருந்த ஒரே காரணத்துக்காக, சொந்த அக்கா தான் பேசிக்கிட்டு இருந்த ஒரே காரணத்துக்காக அக்கா கூட பேசிக்கிட்டு இருந்த அந்த பையனை அருவாளால ஆளை க்ளோஸ் பண்ணிட்டான், போட்டானா. ஆனா போட்டதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவன் அக்கா கூட தப்பா பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்றதுனால இல்லை, அக்காவை தப்பா படம் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றதுனால இல்லை, அக்கா கூட இந்த பக்கம் நல்லா பேசிட்டு அந்த பக்கம் போயிட்டு அக்காவை தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றதுனாலையும் கிடையாது. அவன் நம்ம ஆளுக கிடையாது. அவனும் அவளும் வேற வேற ஆளுக. அதாவது என்ன சொல்ல, அதான் அந்த ஜாதி பிரச்சனைங்கள, இந்த பிரச்சனைய அவன் போய் சொல்லியிருக்கான், அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கான், டேய் நீ வேற நாங்க வேற, எங்க அக்கா கூட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் வேற மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அவன் இதையெல்லாம் வந்து கடந்து பல பேர் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளுன்னு வச்சுக்கங்களேன். ரெண்டாவது இதுல ஐடியில வேலை பார்க்குறவன் வேற, வேலை பார்க்குறவன் முக்கியமா ஐடியில வேலை பார்க்குறவன்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. வேலை பார்க்குறவன் அவனுக்கு வேற நினை இந்த நினைப்பையெல்லாம் தாண்டி வேற எல்லாம் இருக்கும். லைஃப்ல செட்டில் ஆகணும், நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணணும், எல்லாருக்கும் முன்னாடி நல்லா நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற நினப்பெல்லாம் அந்த ஒரு எய்மோட ஓடிக்கிட்டு இருக்க ஒரு பையன் வைங்கள, வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணும். ஆனா இங்க இந்த தம்பிக்கு அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு விதமான ஒரு இதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். பிரச்சனை ஃப்ரீ, ரொம்ப ஃப்ரீயா இருந்திருக்காப்புல போல, வீட்லயும் வந்து நல்லா போட்டு வளர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு இந்த ஒரு மைண்ட் செட்டாகவே இருந்திருக்கு. அதாவது நம்ம இனம், நம்ம சாதி, நம்ம இது ரத்தம், இவங்க மட்டும்தான், வேற யாரும் வந்து வீ வீட்டுக்குள்ளேயும் வந்துடக்கூடாது, நம்ம ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயும் வந்துடக்கூடாது. ஒரு பயம், அக்காவை எங்கே கொத்திக்கிட்டு போயிட போறானோ. பேசி பார்த்து, பட் அவன் வந்து அந்த மாதிரி எண்ணத்துல முதல்ல இருந்தானா, பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு மட்டும்தான் போயிருக்காங்க. லவ் பண்றானா இல்லை வேற எங்கேயா தியேட்டரு பார்க்கு அந்த மாதிரி பீச் எங்கேயாவது பார்த்தானா, அக்கால முதல்ல இவன் கண்டிச்சானா, அக்காளுக்கு முதல்ல ஓகேயா இல்லையா, அந்த மாதிரி இல்லை ஏமாத்திட்டு போறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க சார். ஒருவேளை அந்த மாதிரி எதுவும் அக்கா போயிடக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா அவனை வந்து போட்டிருந்தானா பரவாயில்ல. இல்லை அக்காவை வேற மாதிரியா இது பண்ணி மிரட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருந்து அதுக்கப்புறம் அவன் வந்து வெறி கொண்டு போட்டிருந்தானா அந்த தம்பி அந்த தம்பி தான் உலகத்திலே ஸோ மிகச்சிறந்த தம்பி. அந்த தம்பி மாதிரி வேற ஒரு தம்பி எல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல கோயில் கட்டி கும்புல வக்கீல் வா உட்கார வச்சு வாதாடி போராடி அவனை வெளில எடுத்துட்டு வந்து மாலையெல்லாம் போட்டு அந்த தம்பிக்கு பெரிய மரியாதை பண்ணலாம். பட் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவன் ரொம்ப சாதாரணமாக பேசிட்டு இருந்திருக்கான். பேசுனது பிடிக்கல. இப்போ அதாவது என்னன்னா, மற்ற ஆளுக பேசுனா கூட பிடிக்காது, ஆனா நம்ம ஆளுக பொண்ணுங்களை நாசம் பண்ணா கூட அதை பத்தி நம்ம வெளியில பெருசா பேச மாட்டோம். அது பெருமையா என்ன? அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ரித்தன்யா ரித்தன்யான்னு ஒரு பொண்ணு, அவங்க ஆளுகளை பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கொஞ்சம் நஞ்ச சீரு சனத்தை எல்லாம் பண்ணல, அள்ளி கொடுத்தாங்க.
கேவலமா நாய் மாதிரி நடத்தியிருக்கான் அந்த பொண்ணு. நாய். அந்த பொண்ணு வெறும் ஒரு தொண்ணூறு நாட்குள்ள அந்த பொண்ணு மனசோட செத்தே போச்சு. அவங்க தான் இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் எல்லா இடங்கள்லயும் நடக்குது. இங்க மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லயும் நடக்குது. இப்ப அவனுக்கு வந்து அந்த பொண்ணு, அந்த அக்கா வந்து அவன் கூட பேசுறது அவனுக்கு பிடிக்காம ஆளை கொன்னுட்டான். கொன்னுட்டு இப்ப என்னத்தை நீங்க பெருசா சாதிச்சு புடுங்கிட்டீங்க கொன்னுட்டு? இப்ப இதை நீங்க போட்டதுனால உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டால ஏதாச்சும் வேலை கொடுக்க போறாங்களா? இல்ல உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஏதாச்சும் வீர தீர சூரப்பட்ட ஏதாச்சும் அரசாங்கத்துக்கு கொடுக்க போறாங்களா? இல்ல தன்மான ஒரு பய உங்கால உள்ளுக்குள்ள செயலுக்குள்ள வந்து எவ்வளவு பேர் பாப்பான்னு நினைக்கிற? எவ்வளவு பேர் பாப்பான்னு நினைக்கிற? ஒரு பய எவனுக்கு டைம் கிடையாது. நம்ம தாண்டா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும். ஒன்னா இருந்து என்னத்தை புடுங்கணும், அதை முதல்ல கேளுங்க. அதாவது பேச சார், ஆளை போடுறதுக்கு நிறைய பேர் இங்க தகுதியானவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஊருக்குள்ள நல்லா நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போடுறதுக்கு யாரும் இல்லை. இப்ப ரித்தன்யாவோட தம்பி அந்த ரித்தன்யாவோட ஹஸ்பண்ட அறுத்து போட்டிருந்தான்னா ஊரு கொண்டாடி இருக்கான். ஒரு பையன் அவனை பத்தி தப்பா பேச மாட்டான், தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. அது அந்த பையன் பண்ணது. அதுக்கு அந்த பையன் பண்றதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு. அவன் செய்யாம இருக்கிறது தான் பல பேருக்கு பயங்கர ப உறுத்தலா இருக்கு. செஞ்சுட்டானா எல்லாரும் சந்தோஷம். ஆனா இங்க நல்லா வாழ்றதுக்கு வழியை பாருங்க. இப்ப எல்லார் வாழ்க்கை, ஒருவேளை அந்த அக்கா அவனுக்கு அந்த நினைப்பு இல்லாம இருந்திருக்கலாம், அந்த அக்காவுக்கு அந்த நினைப்பு இருந்திருக்கலாம். ஒட்டு மொத்தமா மூணு பேர் வாழ்க்கையும் போச்சா? இப்ப இதை தூக்கி வச்சுட்டு என்ன பெருமை? இப்ப நீங்க என்ன என்னத்தை எழுதி நீங்க வரலாற்றுல என்ன எழுத போறாங்க? கொலகாரன்ற ஒரே ஒரு பேர் தான் கிடைக்கும், வேற என்ன பேரு கிடைக்கும்? எனக்கு உண்மையிலே அப்படி அதுல என்னதான் இருக்குன்னு தெரியலப்பா. எங்க ஏன்னா எங்க இல்ல பேசுற மொழியும் பழக்க வழக்கமும் இருக்கிற இடமும் அவ்வளவுதானே. மனசு நல்லா இருக்கான்னு பார்க்கவே மாட்டீங்களாடா. அவன் லவ் பண்றானே சொல்லல, ஏதோ ஒண்ணு அது அவங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டது. வேற வழியில விட்டு தொலைஞ்சுதான் ஆகணும். பல இது நாசமா போயிருக்கு, அதுவும் நடந்திருக்கு. போயிட்டு நடுத்தருவில் நின்ன கதையெல்லாம் இருக்கு. அதே நேரத்துல ஒசரத்துல கொண்டு போய் உட்கார வச்சு அழகு பார்க்கறவங்களும் இருக்காங்க. இங்க தீர்மானிக்கிறது ரெண்டே விஷயம்தான் தம்பி. ஒண்ணு, நீ சமுதாயத்துல எப்படி இருக்கிற. இன்னொன்னு, அது மதிக்கிற மாதிரி நீ வாழ்ந்திருக்கிய. இந்த சாதி, இந்த மதம், இந்த குலம், இதெல்லாம் ஒரு மயிலுக்கும் வேலைக்கு ஆகாது. காசு, நல்ல பையன், பழக வழக்கம்லாம் நல்லா இருக்கு, நம்பி அது ஒருத்தனுக்கு ஒரு சில நேரத்துல ஒருத்தனுக்காக ஊரே இறங்காம யாருன்னே தெரியாது. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப பார்த்து ஓகே.